இப்போ ஆங்கிற ஒரு நபர் வந்து தான் நிலத்தை வந்து ஆவணாவுக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பகுதி அளவு அந்த சுவாதீனத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. இப்போது அந்த ஆவணாங்கிறவர் அந்த இடத்த வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது இந்த ஆங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, அதை முழுமையாக கொடுக்கலங்கிறதுனால இந்த ஆவணாங்கிறவர் என்கிட்ட வந்து இந்த இடத்த வந்து பிடுங்கிட்டாரு, அத்துமீறி நுழைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே வந்து வழக்கு தொடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஆனால் முதல்ல இந்த ஆங்கிற நபர் வந்து ஆவணாங்கிற நபருக்கு வந்து அந்த நிலத்தை கொடுக்குறேன்னு சொல்லி பகுதி அளவு அந்த சுவாதீனம் கொடுத்தாரு இல்லையா, இந்த பகுதி அளவுங்கிறது முழுவதும் நிறைவேற்றப்பட்டது என்ற அடிப்படையில் ஆங்கில சட்டத்தில் கொண்டு வந்தாங்க அந்த தகமை நெறி அப்படின்னு சொல்லிட்டு. அதை அப்படியே நம்ம இந்திய சட்டமும் ஏற்றுக்கிருச்சு. எப்பவும் பார்த்தீங்கன்னா சொத்துரிமை மாற்று சட்டத்தில் 1929 ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த திருத்தத்தின் மூலமாக பகுதி இறங்குரிமை அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்து அந்த 53Aல அதை வந்து ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த அடிப்படையில் ஏங்கிற அந்த ஆங்கிற நபர் வந்து பகுதி அளவுக்கு அந்த சுவாதீனத்தை ஆவணாவிட்ட கொடுத்தார்ல, அதுவே முழுமையான அந்த நிலத்தை கொடுத்ததுக்கான ஒரு அமைப்பு. இல்லைன்னா அந்த ஆவணங்கிறவர் வந்து ஒரு ஏமாற்றத்திற்கு உண்டான ஒரு சூழ்நிலை உருவாகிரும். எனவே அவரையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக சட்டம் வந்து இந்த பகுதி நிறைவேற்றப்பட்ட கோட்பாடை கையாளுகிறது. இது வந்து முதல்ல முக்கியமாக இதில் சொல்லப்படுற காரணம் என்னென்னா, எந்த ஒரு செயலும் அல்லது ஒரு பரிமாற்றமும் நடந்தால் அது முழுக்க முழுக்க ஒரு ஆவணமாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு தீர்வழி கிடைக்கும்னு சொல்ல வராங்க. நன்றி.